Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரவா பாயாசம் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா உருகி வந்ததும் கொஞ்சம் போல் முந்திரி திராட்சை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. கூடவே திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போது முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டதும் இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே நெய்யில் பார்த்தீங்கன்னா அஞ்சு டேபிள் ஸ்பூன் ரவா எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. நெய்யிலே சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், ரவை வந்து இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள்லாம் எதுவுமே பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேகட்டுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கப் போல் பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாலை வந்து ஒரே டைம்லேயே சேர்த்தாலும் பரவாயில்ல, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்தாலும் பரவாயில்லைங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பால் சேர்த்து ஒரு கொதி லைட்டாக வந்ததுக்கப்புறமா இது கூட தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சுங்க. அதே சமயம் நல்லா கொதி வந்துகிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஏலக்காயை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான். அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ரவையெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக சிம்பிளாக வந்து ரவா பாயாசம் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.